மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஆகாஷின் அன்பார்ந்த வணக்கம். இவ்வுலகில் பெண் குழந்தையாய் பிறந்து, அன்பில் அக்கா தங்கையாய் வளர்ந்து, வீட்டின் இளவரசியாய் மலர்ந்து, மனைவி என்னும் புது வாழ்வில் புகுந்து, தாய் என்னும் அந்தஸ்துக்கு உயர்ந்து, தியாகத்திலும் தைரியத்திலும் பல சோதனைகளை சாதனையாக மாற்றி இன்று நம்மையே வியந்து பார்க்க வைக்கும் பெண்கள் அனைவருக்கும் மாதா தொலைக்காட்சியின் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, இன்னைக்கு மார்ச் 8 உலக அளவுல மகளிர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். நம்மளுடைய பெண்ணின் பெருமைகளை பெண்ணிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். அக்கா வணக்கம், உங்க பேர்?
என் பேர் பிரதீபா.
இப்போ வந்து ஆணுக்கு நிகராக பெண் அப்படின்ட்டு நிறைய உரிமைகள் கொடுத்து நல்ல ஒரு எல்லாத்துலேயுமே ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீடம் எல்லாமே வந்து இன்றைய காலத்து பெண்கள் எல்லாருமே வந்து அதை வந்து கரெக்டான வழியில் பயன்படுத்துகிறாங்களா?
அது கரெக்டான வழின்னா நான் இங்கே பார்த்ததுக்கே வந்து இப்போ கோயில் வாசலில் உட்காந்துட்டு இருக்கேன். ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் ஆகட்டும் ஒரு டெம்பிளுக்கு வர்றதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோட் இருக்குது. அதை மிஸ்யூஸ் பண்ணி ட்ரெஸ்ஸும் இல்லாமல் எல்லாம் தெரிகிற மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு வந்து அந்த கோயிலே அந்த புனிதத்தன்மையே வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி ட்ரெஸ் போட்டு வராங்க. அதை நான் நிறைய என் கண் கூட பார்க்குறேன். அதை தவிர்க்கிறது நல்லது.
அதாவது அக்கா சொன்னதுலேருந்து என்ன புரியுதுன்னா, இப்போ இருக்கிற பெண்கள் எல்லாருமே அவங்க குத்தம் சொல்லலை. சில பேர் வந்து எந்த இடத்துக்கு எப்படி வரணுன்றது அறியாமையினால இப்படி வராதுன்னு சொல்லிருக்காங்க. ஸோ நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்கிறேங்க.
மாதா டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் happy women's day. Thank you, bye.
தேங்க்யூக்கா. அக்கா வணக்கம், உங்கள் பேர் என்னக்கா?
வணக்கம். பிருந்தா.
பிருந்தா. சரி, என்ன தொழில் பண்ணுறீங்க? எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நான் 5 வருஷமாக இது வேலை செய்கிறேன்ப்பா.
இன்னைக்கு வந்து பெண்கள் தினம் வந்து உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஒரு பெண்ணாக பிறந்ததுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பெருமைப்படுறீங்க?
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா.
இப்போ வந்து கடவுள் உங்கள் முன்னாடி வராருன்னு வைங்களேன், இப்போ நீங்கள் அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கணும். இந்த ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயத்துக்கு ஒரு வரம் நீங்கள் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க?
எனக்கு வந்து இந்த குழந்தைங்கள்லாம் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இட்டுன்னு போய் நாஸ்தி பண்ணுறாங்களே, அது பாலியல் தொல்லை இல்லாத இருக்கணும்பா.
அவங்களுக்கு ரொம்ப அந்த அந்த இந்த இது பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு அதுதான்.
கண்டிப்பா. அதாவது இந்த சமுதாயத்துல வந்து பாலியல் வன்கொடுமைன்றது எல்லா இடத்துலையுமே நடந்து கொண்டு இருக்கிறது. அதை தான் அக்காவும் சொல்றாங்க. ஸோ கடவுள்கிட்ட வரம் கேட்டால் இதுதான் கேட்பாங்கன்னு சொல்றாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம்க்கா. ஸோ நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஒரு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
மாதா டிவியில் நேயர்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா, நன்றி. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பெயர்?
பர்வீன்.
பர்வீன். நீங்க என்ன தொழில் செய்றீங்க? எத்தனை வருஷமா செய்றீங்க?
அண்ணா, நாங்கள் இளநீர் வியாபாரம் செய்கிறோம். எங்கள் அம்மா காலத்துலேருந்தே நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். அம்மா செஞ்சு முடிச்சு இப்போ நாங்கள் 20 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன்.
அக்கா, இன்னைக்கு வந்து மகளிர் தினம் வந்து உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணா இருக்கிறதுல நீங்க எந்த அளவுக்கு பெருமைப்படுறீங்க?
பெண்ணாக இருக்கிறதுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேங்க. நான் கஷ்டப்படுறேன், நான் ஃபேமிலியில் பிரச்சனை, எனக்குள்ளே நிறைய கவலைகள் எல்லாமே இருக்கும். யாருக்கு ஆம்பளைங்களுக்கு கவலை இல்லாமல் இருக்கா? எல்லாருக்குமே கவலை இருக்குது. பெண்ணாக பிறந்ததுக்கு நான் சந்தோஷம் தான் படுறேன், கவலைலாம் படலை.
அப்போ நீங்க சொல்ற விஷயத்துல இருந்து எனக்கு இன்னொரு கேள்வி தோணுது. என்னன்னா, இந்த சமுதாயத்துல ஒரு பெண்ணா இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு சவாலா இருக்கு? என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்க தினசரி வாழ்க்கையில வந்து ஃபேஸ் பண்றீங்க?
பெண்ணுனாவே சவால் தாங்க. பெண்ணுனாவே சவால் தான். எல்லா சவாலும் சந்திக்கக்கூடிய சக்தி இப்போ பெண்களுக்கு இருக்குது, எல்லா விதத்தில் இருக்குது. ஆம்பளைக்கு நிகராக பெண்கள் இருக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறது வந்து சும்மா வாய் வழியாக எல்லாம் சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதிலலாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். அதனால பெண்கள்னாவே சவால் தாங்க.
சூப்பர், நல்லா சொன்னீங்க. ஆண்களுக்கு நிகராக இருக்கீங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து பெண்களை வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, சரிங்களா? அந்த வளர்ச்சியின் பாதை வந்து எல்லாமே கரெக்டாக எடுத்துட்டு போறாங்களா? கரெக்டான வழியில கொண்டு போறாங்களா இப்போ இருக்கிற காலத்துல, இல்லை வந்து தவறாக யூஸ் பண்றாங்களா?
இப்போது பெண்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல வழி இருக்குது. ஆனால் நம்ம போகிற பாதை சரியாக இருந்தால், அந்த வழி சரியாக இருந்தால் சரியான இடத்துல போய் சேரலாம். நம்ம போகிறது பாதையில் ஒரு முள் கல் எல்லாமே இருக்கும். அதை நம்ம மிதிச்சுட்டு ஐயோ அம்மா நான் அங்கேயே உட்காந்துட்டு அழுதுனா ஒன்றும் பண்ண முடியாது. அதை தூக்கி விசிறு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிற பாதை தாங்க நம்மளுக்கு. கண்டிப்பாக கெட்டதும் நடக்கும். நம்ம போகிற பாதையிலே கெட்டதும் இருக்குது. அதை தூக்கி எரிஞ்சிட்டு நம்ம போகிற பாதை கரெக்டான பாதையில் போயிட்டே இருக்க வேண்டியது தான். அதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு போகிறது தாங்க பெண்.
சூப்பர் அக்கா, ரொம்ப அழகா சொன்னாங்க. ஒரு கடைசி கேள்விக்கா, இப்போ கடவுள் உங்க முன்னாடி தோன்றாருன்னு வைங்களேன், அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கணும். இந்த ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயத்துக்கும் ஒரு வரம் கேட்கணும்னா நீங்க என்ன கேட்பீங்க?
பெண்ணாவே பிறக்கணும் தாங்க வரேன்னு கேட்பேன் எனக்கு. ஏன்னா வந்து நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு பொண்ணாக பிறந்திருக்கிறேன். அவங்கள நான் முத முதல்ல அம்மா கூப்பிடும்போது எங்கள் அம்மா சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டாவது நான் ஒரு குழந்தை பிறக்கும்போது, நானும் ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தை என்ன அம்மான்னு கூப்பிடும்போது அந்த சந்தோஷம் அளவு இல்லாத ஒரு சந்தோஷம். ஏன்னா என் அம்மான்னு கூப்பிட்டதுக்கு அந்த அம்மான்ற ஒரு வார்த்தை பெண்களால் மட்டும்தான் எங்களால் இன்னொரு உயிரை கொடுக்க முடியும். அந்த உயிரை கொடுக்கறதுக்கே நாங்கள் எத்தனை ஜென்மம் வேணாலும் பெண்ணாக எடுக்கலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்களோட வார்த்தைகள், உங்களோட பதில் எல்லாமே வந்து உங்க மனசுல இருந்து அப்படியே ஆத்மாத்மா வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை வந்து பகிர்ந்துக்கோங்க.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா.
உங்க பேர்?
திவ்யா.
ஸ்வாதி.
இன்னைக்கு உலக அளவுல பெண்கள் தினம் கொண்டாடிட்டு வராங்க. ஸோ ஒரு பெண்ணா இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு நீங்க பெருமையா ஃபீல் பண்றீங்க?
மாதவம் செய்ததால் பெண்களா பிறந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். இன்னொன்று என்னன்னா, எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கேர்ள்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ எல்லா ஃபீல்டுமே கேர்ள்ஸ் ஃபஸ்ட்டில் இருக்காங்க, எல்லாமே அச்சீவ் பண்ணுறாங்க. அது ரொம்ப அவங்க அவங்க எல்லார் சார்பாகவும் நாங்களுமே அது ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறோம்.
சூப்பர். நீங்க?
பெண்ணாக பிறந்ததுக்கே ஃபஸ்ட்டு ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நான் எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குது. ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே கேர்ள்ஸ்க்கு தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குது.
ஓகே,
அதனால பெண்களாக இருக்கிறதே பெருமை தான்.
பெருமையா. பெண்கள் தினம்ன்றனால பெண்கள் சார்ந்த கேள்விகளை ஒரு சில கேட்குறேன். இப்போ பெண்கள் வந்து ஆணுக்கு நிகராக எல்லா உரிமையிலுமே மேம்பட்டு இருக்காங்க, சரிங்களா? இப்போ அந்த எல்லாமே வந்து கரெக்டான வழியில தான் செயல்படுத்துறாங்களா இப்போ இருக்கிற பெண்கள் சமுதாயத்துல?
கண்டிப்பாக எல்லாருமே கரெக்டான முறையில் தான் சரிப்படுத்துகிறாங்களே. ஏன்னா இப்போது ஆர்மி எக்ஸாம், போலீஸ் எக்ஸாம் எல்லா எக்ஸாம்லேயுமே கேர்ள்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. எல்லாத்துலேயுமே பாய்ஸ்க்கு நிகராக நாங்களும் செய்வோம், வீட்டு வேலைக்கு மட்டும் இல்லாமல் நாங்களும் எல்லா வெளியே போய் கற்றுக்குவோம் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நாங்களுமே அதை செய்கிறோம். நாங்களும் நிறைய எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுறோம். எங்களுக்கும் ஆண்களை விட நாங்களும் அவங்களுக்கு சரி நிகர் தான் அப்படின்றது நாங்களும் ப்ரூஃப் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சூப்பர். நீங்க?
அது உண்மைதான். பட் இன்னொரு ஒரு கொஷினும் கேட்டீங்க, அவங்க சரியான விதத்துல தான் பயன்படுத்துறாங்களான்னு. பாதி பேர் பயன்படுத்துறது இல்லை, முக்கால்வாசி பேர் ஓகே. பட் அந்த கொஞ்சம் பேருன்றவங்க வந்து அதை வந்து நெகட்டிவாக தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற அட்வான்டேஜை டிஸ்அட்வான்டேஜாக தான் யூஸ் பண்ணுறாங்க.
ரொம்ப அழகா சொன்னாங்க. அதாவது ஒட்டுமொத்த பெண்களுமே அப்படி இல்லை, ஆனா ஒரு சில பேர்னால ஒட்டுமொத்த பேருக்குமே அந்த பாதிப்புக்கு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடைசி கேள்வி, இப்போ கடவுள் வந்து உங்க முன்னாடி வந்துட்டார், இப்போ அவர்கிட்ட ஒரு வரம் கேட்கணும். இந்த ஒட்டுமொத்த சமுதாய பெண்களுக்குமே ஒரு வரம் கேட்கணும். ஆனா நீங்க தான் அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி கேட்க போறீங்க. என்ன கேட்பீங்க கடவுள்கிட்ட?
ஃப்ரீடம் நிறைய கிடைக்கணும். நைட் நேரத்தில் போகிறோம், நம்ம வரோம், நிறையா நடக்குது. அதனால் ஃப்ரீயாக ஒரு ஃப்ரீடமாக நைட் நேரத்தில் நாங்கள் போயிட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு வரம் கேட்பேன்.
வரம். நீங்க?
அதே தான், நைட் 12 o'clock கூட ஒரு பாய் வந்து தனியாக ஒரு ரோட்டில் நடந்துட முடியும். ஆனால் கேர்ள்ஸ் அப்படி விட முடியாது. ஒரு 6 o'clock ஆச்சுனாலே எங்கள் வீட்டிலேருந்து கால் பண்ணுவாங்க, எங்கே இருக்க எங்கே இருக்கேன்ட்டு. அந்த ஒரு கொஷின் வந்து எங்கள் பேரண்ட்ஸே கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இந்த சொசைட்டியை நம்மளை மாற்றணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரீடம் கிடைக்கணும்னா அந்த அளவுக்கு சேஞ்சஸ் நடக்கணும்னு நான் கேட்டுப்பேன்.
நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம்.
மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா உங்க பெயர்?
என் பேர் இளைவாணி.
இளையவணி. இந்த தொழில் எத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க?
நான் 30 வருஷமாக பண்ணுகிறேன்.
30 வருஷமா. இப்போ இந்த சமூகத்துல வந்து ஒரு பெண்ணா இருந்து எவ்வளவு சவாலா இருக்கு?
இன்பமும் கிடைக்குது, துன்பமும் கிடைக்குது. எல்லாத்தையும் அதனால நம்ம சோர்ந்து போகக்கூடாது. நம்ம ஒரு பொண்ணாக பிறந்துட்டோம், அதை நம்ம ஜெயிக்கணும். அதை போராடி தான் நம்ம குடும்பத்தை நடத்த முடியும். எல்லாத்துக்கும் நம்ம ஜெயிக்கணும். எல்லாத்து கஷ்டத்துக்கும் நம்ம ஜெயிச்சு வரணும். அவங்க இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க நம்ம சோரக்கூடாது. நம்ம கர்த்தர் நம்மளை பொண்ணாக படிச்சிருக்கோன்னு நமக்கு வந்து அது நான் அதை பெருமையாக நினைக்கிறேன்.
இப்போ நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கோங்க.
மகளிர் தின வாழ்த்துக்கள்.
வணக்கம்க்கா. வணக்கம் அக்கா, உங்க பெயர்?
மலர்.
கற்பகம்.
எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க?
இது இருக்கும் ஒரு 30 வருஷமா பண்றோம்.
30 வருஷமா. ஸோ ஒரு பெண்ணா இருக்கிறதுல நீங்க எந்த அளவுக்கு பெருமைப்படுறீங்க?
ரொம்ப பெருமைப்படுறோம்ப்பா. பெண்கள் தான்ப்பா இப்போல்லாம், பெண்கள் தான் எல்லாமே செய்யறது கொள்றது எல்லாமே பெண்கள் தான் இப்போல்லாம், வேற எதுவும் இல்லை.
சூப்பர்க்கா. நீங்க ஒரு பெண்ணா பிறந்தது எப்படி ஃபீல் பண்றீங்க?
பொண்ணாக வந்து நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் சார். எங்களுக்கு எல்லாத்துலேயும் நல்ல சுதந்திரம் எல்லாமே. நாங்கள் பெருகிற வேலையெல்லாம் செஞ்சால் கூட நாங்கள் அதில் நல்ல முன்னணி நாங்கள் சாதிக்கிறோம். எங்களுடைய தேவையெல்லாம் அதில் நாங்களுக்கு பூர்த்தி ஆகணும். ஒரு கட்டுப்பாடு இல்லாத நாங்கள் வாழ்கிறோம். எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
எந்த வேலை இருந்தாலும் பெண்கள் தான், எந்த வேலை இருந்தாலும் பெண்கள் தான்.
பெண்களுக்கு
இப்போ நாங்கள் இப்போ கடை போகிறனாலும் நாங்கள் தானே செய்கிறோம், வேற யாரும் செய்கிறா? என்ன சொல்கிற? இதுதான்
ரொம்ப அழகா சொன்னாங்க. இப்போ நீங்க வந்து எல்லாத்துலயுமே சுதந்திரம்னு சொன்னதுனால பெண்கள் வந்து அந்த சுதந்திரத்தை சரியான பாதையில எடுத்துட்டு போறாங்களா இந்த காலத்து சமுதாயத்துல சொல்றேன்?
எடுத்துகிட்டு போகிறாங்கப்பா, பெண்கள் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆண்களை செய்கிறாங்க இல்லை, பெண்கள் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க எல்லா சமுதாயத்தையும்.
சூப்பர். இப்போ கடவுள் வந்து உங்க முன்னாடி வந்துட்டாரு, சரிங்களா? இப்போ டக்குன்னு கடவுள் வராரு, உங்ககிட்ட ஒரு வரம் கேட்டு நிக்கிறாருன்னா நீங்க ஒட்டுமொத்த பெண்களுக்குமே சார்ந்து ஒரு வரம் கேட்பீங்கன்னா என்ன கேட்பீங்க?
எல்லா பெண்களும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன்.
எல்லா பெண்களும்.
எல்லா பெண்களும்
எல்லா
நீங்க
நல்லா இருக்கணும்.
பெண்களுக்கும் நல்ல மன உறுதி, வாழ்க்கையில் சாதிச்சு காட்டணும்னு ஒரு உதாரணம் வரணும் எல்லா பெண்களுக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க ரெண்டு பேருமே. நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம்.
மாதா சேனல் அனைவருக்கும் மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம்க்கா.
வணக்கம்.
உங்க பெயர்?
பழனியம்மாள்.
பழனி அம்மாள். இந்த கடை எத்தனை வருஷமா நடத்துறீங்க?
20 வருஷமாக நடக்கும்.
20 வருஷம். இப்போ இந்த சமுதாயத்துல நீங்க ஒரு பெண்ணா இருந்து என்னென்ன கஷ்டங்கள் நீங்க அனுபவிச்சீங்க?
படாத கஷ்டம் கிடையாது, கஷ்டப்பட்டு தான் அந்த அளவுக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ கடவுள் உங்க முன்னாடி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த பெண்களுக்கும் ஒரு வரம் நீங்க கேட்கணும், அவங்க சார்பா நீங்க வரம் கேட்கணும்னா என்ன கேட்பீங்க கடவுள்கிட்ட?
பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
நம்மளுடைய மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு உங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கலாம்.
மாதா டிவி நேயர்களுக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள்.
நன்றிக்கா.
எல்லாருமே ரொம்ப அழகா பேசினாங்க. ஒரு ஆண் எந்த வேலை செஞ்சாலும் அது ஒரு சாதாரணமாக தான் பார்ப்பாங்க. ஆனால் அதே ஒரு பெண் செய்யும்போது இந்த உலகமே திரும்பி பார்க்கும். பெண்கள் ஆண்களுக்கு சலிச்சவங்க இல்லைன்று ஒவ்வொரு வாட்டியும் நிரூபிச்சுட்டு வராங்க. இந்த மகளிர் தினம் அப்படின்றது ஒரு நாள்ல மட்டும் பெண்களை கொண்டாடாம தினசரி அவங்க செய்யற எல்லா விஷயமும் நம்ம கொண்டாட வேண்டும். மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாகவும் மாதா தொலைக்காட்சியின் சார்பாகவும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.